அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். யாரும் சொல்லாதது, எனக்கு தெரிந்தது. எல்லோருக்கும் சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள், ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். உலகத்திலேயே மனித வாழ்க்கையில் சரஸ்வதிக்கு அதிகமான கோவில்கள் கிடையாது. வருடத்தில் ஒரு நாள் தான் சரஸ்வதியை நாம் கும்பிடுகிறோம். என்னன்னா, அந்த அம்மாட்ட பணம் இல்லை, பணம் இல்லை. பணம் இல்லாத கடவுளை போய் அது யார் வந்து விரும்பி விரும்பி கும்பிடுவோம்? அந்த அம்மாட்ட அறிவு மட்டும்தான் இருக்குது, ஞானம் இருக்குது. அப்போ எல்லா மனிதனும் எனக்கு தெரிந்தவரை காலையில் எழுந்தவுடன் அப்படியே அவங்க பெட்டில் வந்து வடக்க பார்த்தோ அல்லது கிழக்க பார்த்தோ உட்காந்து சரஸ்வதியுடைய காயத்ரி மந்திரத்தை முப்பத்தி ரெண்டு தடவை முப்பத்தி ரெண்டு தடவை சொல்லுங்கள். அந்த முப்பத்தி ரெண்டு தடவை வந்து நீங்கள் சொன்னீர்கள் என்று சொன்னால் அன்றைக்கு அன்றைய பிழப்பை வந்து நிம்மதியாக வந்து காரிய சித்தி பண்ணி கொடுப்பவள் சரஸ்வதி. இது யாருக்கும் தெரியும். நம்ம எந்திரிச்சோன்னு என்ன செய்வோம்? மகாலட்சுமி வேணும் அப்படிம்போம். அவங்க என்னதான் மகாலட்சுமி வந்து என்ன சொன்னால் ஐஸ்வர்யத்துக்குரியவள் தான். ஆனால் அறிவில்லாத பணம் என்ன பிரயோஜனம்? யாரையாச்சும் பணத்தை கோயிலில் கொடுத்துட்டு இந்த பேனா கொஞ்சம் எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் படிச்சிருக்கலாம். ஆனால் ஞானம் என்பது வந்து ஒரு மனிதனுக்கு வேண்டும் என்று சொன்னால் சரஸ்வதி தான் முக்கியமானவள். அதனால தான் இன்றும் கடவுளுடைய அருட்கடாட்சம் உங்களுக்கு வேண்டும் என்று சொன்னால் சரஸ்வதியை வழிபாடு பண்ணுங்கள், கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. அப்போ எல்லாரும் கேட்டாங்க, ஒருத்தர் கேட்டிருக்காரு, தெய்வத்தில் வந்து சரஸ்வதியை பிடிக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான மந்திரம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நாலு வரி மந்திரத்தை சொல்லிடுவேன். அதை வந்து என்ன சொன்னான்னா, எப்பயுமே எந்த ஒரு தெய்வத்தையும் இயற்கையாக வந்து என்ன சொன்னால் டியூன் பண்ணுவதற்கு பீஜா மந்திரம்னு ஒன்று இருக்குது. அது சொல்லிக் கொடுக்க முடியாது, அதற்கு அனுகிரகம் வேணும். அந்த மந்திரமெல்லாம் நமக்கு தெரிஞ்சாலும் இன்று சரஸ்வதியை வந்து வழிபாடு பண்ணுவதற்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு மந்திரம் சொல்கிறேன். ஞானார்ந்தமயம் உமாசுதம் வேத அப்பியாசம் பாத பங்கஜம் சர்வ லோக பீஜா ரட்சகி ஓம் ஸ்ரீ சரஸ்வதி வாகிமாம் நமஸ்துதே. இதை எந்திரிச்ச உடனே காலையில் எந்திரிச்ச உடனே முப்பத்தி ரெண்டு தடவை சொல்லுங்கள். ஞானார்ந்தமயம் உமாசுதம் வேத அப்பியாசம் பாத பங்கஜம் சர்வ லோக பீஜா ரட்சகி ஓம் ஸ்ரீ சரஸ்வதி வாகிமாம் நமஸ்துதே. இதை சொல்லுங்கள். கலைவாணியுடைய கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளுடைய குழந்தைகளுக்கு இந்த மந்திரத்தை சொல்லிக் கொடுங்க. பீஜா மந்திரம் மந்திரம் சொல்கிறான்னா வந்து இப்போ இந்த குழந்தைகள் வருவாங்க, இந்த கட்டை விரலை வச்சு என்ன சொல்கிறாங்கன்னா நாக்கை நீட்ட சொல்லி இந்த இந்த கட்டை விரலை இத்தனைக்கான தேனை வச்சு வந்து இந்த பீஜா மந்திரத்தை சொன்னோம்னா அந்த குழந்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அறிவாளியாக இருக்கும், நல்லா படிக்கும். இதை நான் பரிச்சித்து பார்த்துருக்கேன் பரிச்சித்து பார்த்துருக்கேன். இது சில இடங்களுக்கு வந்து என்கிட்ட வந்து அந்த குழந்தைகள் சார்ந்த ஒரு டாக்டருக்கு படிக்க வேண்டியது போக வேண்டியது அந்த சக்கரத்தை கொடுத்துருக்கேன். அது படுக்கு ப அந்த படுத்திருக்கிற இடத்துல வந்து காலையில் முழிச்ச உடனே அந்த சக்கரத்தை பார்த்து அந்த பிரெயின் அவ்வளோ தூரத்துக்கு வேலை செய்யும். அது ஒரு அற்புதமான சக்கரம்லாம் சரஸ்வதிக்கு இருக்குது. அது இயற்கை வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற புதனுடைய அருட்கடாட்சம் வேணும். ஏன்னா புதன் தான் சரஸ்வதி, வேறு யாரும் கிடையாது. இப்போ நான் பேச வந்த டாப்பிக்கு கர்மாக்கள் எங்கே இருக்கு, கர்மா இல்லாத இடம் எங்கே இருக்கு, கர்மாக்கள் எங்கே இருக்கிறது, எந்த பன்னெண்டு கட்டத்தில் வந்து உங்களுக்கு கர்மா இல்லாத இடம் இது, கர்மா இருக்கிற இடம் இது, நீங்கள் எப்படி இருக்கணும் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ரகசியத்தை சொல்ல போகிறேன். இதனால் வரைக்கும் யாரும் வந்து என்ன சொன்னால் அந்த அளவுக்கு உள்ளே போய் சொல்லலை. அதுக்காக யாரையும் நம்ம குறை சொல்ல முடியாது. நமக்கு தெரிந்தது நாம் சொல்லிவிடுவோம். பரிச்சித்துப்பார். மேசத்தில் கர்மா இருக்கிறது, ரிஷபத்தில் கர்மா இருக்கிறது, மிதுனத்தில் கர்மா இல்லை, கடகத்தில் கர்மா இருக்கிறது, சிம்மத்தில் கர்மா இல்லை, கன்னியில் கர்மா இருக்கிறது, துலாத்தில் கர்மா இருக்கிறது, விருச்சிகத்தில் கர்மா இருக்கிறது, தனுசில் கர்மா இல்லை, மகரத்தில் கர்மா இருக்கிறது, கும்பத்தில் கர்மா இல்லை, மீனத்தில் கர்மா இருக்கிறது, மீனத்தில் கர்மா இருக்கிறது. அப்போ மிதுனம், சிம்மம், தனுசு, கும்பம் இந்த நாலு இடத்துல வந்து கர்மா இல்லைன்ட்டான். மற்ற எட்டு இடத்துல கர்மா இருக்குது. இது என்ன சொன்னோன்னா கொஞ்சம் ஈஸியாக தெரியும். என்ன இதானா மேசத்தில் சனி நீசம், ரிஷபத்தில் ராகு கேதுகள் நேசம், கடகத்தில் செவ்வாய் நேசம், கன்னியில் சுக்கிரன் நேசம், துலாத்தில் சூரியன் நேசம், விருச்சிகத்தில் சந்திரன் நேசம், மகரத்தில் குரு நேசம், மீனத்தில் புதன் நேசம். இந்த எட்டு இடங்களில் யாருக்கு ஒருவர் திசை நிறை நடக்கிறதோ ஜாக்கிரதையாக இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும். மெயின் ஜாக்கிரதை. என்ன காரணம்னா, அந்த இடத்தில் வந்து ஒரு கிரகம் உச்சமாயிருக்கு. இப்போ மேசத்திலிருந்து மேசத்திலிருந்து ஒரு திசை நடத்துகிறது, மேசத்திலிருந்து ஒரு திசை நடத்துகிறது. அங்கே வந்து என்ன சொல்கிறான்னா சூரியன் உச்சம், அதற்குண்டான பலன் கிடைக்கும். கர்மக்காரன் சனி அந்த இடத்துல நேசமாயிருக்கான்ல. அப்போ மேசத்தில் வந்து இருந்து ஒரு திசை நடத்தும் போது ஒரு பலனை அனுபவித்த நீ ஒரு கர்மாவை அனுபவிச்சுதான் உண்டு. ஒரு வெளிச்சம் இருக்குல்ல, ஒரு இருட்டு இருக்கும். ரிஷபத்திலிருந்து ஒரு திசை நடத்துகிறது, ரிஷபத்திலிருந்து ஒரு திசை நடத்துகிறது, அதில் சந்திரன் உச்சம், அதனால் ஒரு லாபம் உண்டு. நீச்ச கிரகம் ராகு கேது அந்த இடத்துல வந்து என்ன சொன்னான்னா, நாம் மைனஸாக அனுபவிச்சு அனுபவிச்சு தான் ஆகணும். அதற்கடுத்து கடகத்திலிருந்து ஒரு திசை நடத்துகிறது, ஒரு கிரகம் அந்த இடத்துலேருந்து திசை நடத்துகிறது. எந்த நட்சத்திரத்தில் வேணாலும் இருக்கட்டும், அதை பற்றி பிரச்சனை இல்லை. செவ்வாய் எங்கே நீசமாகுதா, உச்சமாகிற கிரகம் யார்? குருவால் லாபம் அந்த இடத்துல கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் செவ்வாயால் ஒரு அடி உண்டு. கன்னியில் வந்து ஒரு கிரகம் இருந்து நடத்துது, புதனால் ஒரு லாபம், சுக்கிரனால் ஒரு வீழ்ச்சி. துலாத்தில் ஒரு கிரகம் இருந்து நடத்துகிறது, சனியால் ஒரு வாழ்க்கையில் ஒரு மாற்றம், சுக்கிரனால் ஒரு மாற்றம், நீச்சமான சூரியனால் ஒரு அடி உண்டு. அப்போ விருச்சிகத்தில் வந்து கேது உச்சம், சந்திரன் நீச்சம், அடி உண்டு. மகரத்தில் செவ்வாய் உச்சம், அதில் ஒரு அனுபவம் உண்டு, வெற்றி உண்டு, ஒரு நீச்சம். அப்போ மீனத்தில் சுக்கிரன் உச்சம், மீனத்திலிருந்து ஒரு கிரகம் நடத்துது, மீனத்தில் சுக்கிரன் உச்சம், புதன் நீச்சம். அப்போ மிதுனத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்து நடத்தினால் அந்த இடத்தில் நீச்சம் நீச்சம் என்று சொல்லக்கூடியது ஒன்றும் கிடையாது. சிம்மத்திலிருந்து ஒரு கிரகம் திசை நடத்தும் போது அந்த இடத்துல நீச்சம் கிடையாது.
ஓகேவா? அதற்கடுத்து தனுசுல இருந்து ஒரு கிரகம் திசை நடத்தினால் அங்கே என்ன இல்லை, நீச்சம் எந்த கிரகமே இல்லை. கும்பத்திலிருந்து ஒரு கிரகம் திசை நடத்தினால் அங்கே எந்த மைனஸும் இல்லை. அப்போ உங்களுடைய கட்டங்களில் புனிதமானது எது? உங்களுக்கு அந்த ஆதிபத்தியம் காலச்சக்கரத்தில் நீங்கள் என்ன ஆதிபத்தியத்தில் வர்றீங்க? மிதுனம். ஓகே, அங்கே வந்து என்ன சொன்னான்னா மைனஸ் இல்லாத இடம். அதற்கடுத்து சிம்மம் மைனஸ் இல்லாத இடம், தனுசு மைனஸ் இல்லாத இடம், கும்பம் மைனஸ் இல்லாத இடம். இந்த இடத்தில் கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டாம், உங்களை வீழ்த்த முடியாது. அந்த இடத்துல என்ன கிரகம் இருக்குதுன்னு பாருங்க, இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ அது உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா மைனஸை கொடுக்காத இடங்கள். அந்த இடத்துல வந்து என்ன சொல்கிறானே, இப்போ மே மிதுனத்தில் இதோடைய இந்த தொடர்ச்சி மிதுனத்தில் வந்து என்ன சொன்ன, சாரி சிம்மத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா எந்த கிரகமுமே நீச்சம் கிடையாது, எந்த கிரகமுமே நீச்சம் கிடையாது. விரு தனுசில் எந்த கிரகமுமே நீச்சம் கிடையாது, கும்பத்தில் எந்த கிரகமுமே நீச்சம் கிடையாது. இந்த இடத்துலலாம் பாருங்கள், ராகுவுடைய நட்சத்திரம் இருக்கும், சிம்மத்தில் கேதுவுடைய நட்சத்திரம் இருக்கும், தனுசில் கேதுவுடைய நட்சத்திரம் இருக்கும், கும்பத்தில் ராகுவுடைய நட்சத்திரம் இருக்கும். இவங்க இடத்துல போய் வந்து என்ன சொல்கிறான்னா வேறு யாரும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா சட்டம் பண்ண முடியாது, சட்டம் பண்ண முடியாது. ஆனால் மேசத்தில் இருக்கின்ற அந்த அசுபதியை வந்து என்ன சொல்கிறான்னா யார், சனி போய் அசைச்சு பார்த்துருவார். அதனால் மனித வாழ்க்கையில் வந்து நமக்கு வந்து என்ன சொன்னான்னா மிதுனம் சிம்மம் மிதுனம் சிம்மம் தனுசு கும்பத்தில் கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தை வைத்து நாம் மேன்மைதான் அடைய முடியுமே தவிர வீழ்ச்சிக்கு உண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக வராது.
வீழ்ச்சிக்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக வராது. நீங்கள் பயப்படாமல் இருக்கலாம். ஆனால் மற்ற மற்ற எட்டு இடத்துல இருந்தால் கர்மா வந்து சொருகிக்கிட்டே வரும். அது எப்போ சொருகிக்கிட்டு வரும், எப்போ பிரச்சனை வரும் அப்படின்னா, அங்கே ஆக்டிவேஷன் வந்து ஒரு ஒரு கிரகம் இருந்து ஆக்டிவேஷன் ஆகுதுன்னா அதற்கு எதிர்வினை அங்கே வந்து ஒன்றும் நிற்கும். நம்ம சமாளிக்க கற்றுக்கிடணும். அப்போ சமாளிக்க கற்றுக்கிடணும் அப்படின்னு சொல்லி வரும்போது எட்டு கட்டங்கள் வந்து என்ன சொன்னா ஆபத்தானது தான். எட்டு கட்டங்கள் ஆபத்தானது தான். ஏன்னா எல்லா நாளுமே வந்து மனிதனுக்கு பிரச்சனை வந்துட்டுருக்கு, எல்லா நாளும் வந்து பிரச்சனை வந்துட்டுருக்கு. எல்லா நாளும் பிரச்சனை வராது, திடீரென்று வரும். திடீரென்று தான். திடீரென்று நீங்கள் பாருங்கள், அந்த எட்டு எட்டு இடம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அந்த எட்டு இடங்களிலிருந்து நமக்கு ஒரு கிரக ஆதிபத்தியங்கள் இருந்தால் அதிலிருந்து நம்ம ஒரு பலன் கண்டிப்பாக எடுத்துகிட்டு தான் இருப்போம். ஒரு திசை நடத்துதுன்னா அந்த பலனை நம்ம எடுத்துக்கிட்டு தானே இருக்கிறோம். அது நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் எடுத்துகிட்டு தான் இருப்போம். கண்டிப்பாக நன்மை இல்லாமல் இருக்காது. ஒரு கிரகம் வந்து நன்மை கொடுக்காமல் இருக்காது, நன்மை கொடுக்காமல் இருக்காது. அதே சமயத்தில் நன்மை கொடுக்கின்ற கொடுக்கின்ற கர்மா, அதாவது வந்து நன்மை கொடுத்து கர்மாவையும் கொடுக்கின்ற இடங்கள் இந்த இடங்கள், இந்த எட்டு இடங்கள். அதனால் அதிகமாக கிரகங்கள் வந்து என்ன சொன்ன, மேசத்தில் இருந்தாலோ ரிஷபத்தில் இருந்தாலோ கடகத்தில் இருந்தாலோ கன்னியில் இருந்தாலோ துலாத்தில் இருந்தாலோ விருச்சிகத்தில் இருந்தாலோ மகரத்தில் இருந்தாலோ மீனத்தில் இருந்தாலோ நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அந்த இடத்திலிருந்து திசை நடத்தும் போது ஜாக்கிரதையாக இருக்கணும். அதிலெல்லாம் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்து தான் ஆகணும். இது சட்டம் இப்படித்தான் சொல்லுது. ஆனால் வளர்ச்சியும் உண்டு, வீழ்ச்சியும் உண்டு. மற்ற இடங்களில் வந்து என்ன சொன்னா, மற்ற அந்த நாலு நாலு இடங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு விருத்திக்குரிய காற்று ராசி, விருத்திக்குரிய காமத்திரிகோணம் மிதுனம், அதற்கடுத்து வந்து சிம்மம் தர்ம திரிகோணம், தனுசு தர்ம திரிகோணம், கும்பம் காமத்திரிகோணம். அப்போ என்ன வேலையீடு கொடுத்துருக்கா பார்த்தீங்களா? ரெண்டு காமத்திரிகோணமும் ரெண்டு தர்ம திரிகோணத்திட்டையும் போய் வந்து எந்த கிரகமுமே அட்டாக் பண்ணி வந்து ஜெயிக்க முடியாது. அட்டாக் பண்ணி ஜெயிக்கவே முடியாது. அப்போ ஒருத்தன் மிதுன ராசியில் போய் பிறந்துட்டான், அவனுக்கு சந்திரன் வலிமையாக இருக்கும், சந்திரன் வலிமையாக இருக்கும், அவனை ஒன்றும் செய்ய முடியாது. சிம்ம ராசி சிம்ம ராசியில் போய் பிறந்துட்டான், கடைசி வரைக்கும் அசைக்க முடியாது. தனுசு ராசியில் போய் பிறந்துட்டான், அவனை கடைசி வரைக்கும் நீங்கள் அசைக்க முடியாது.
கும்பராசியில் போய் பிறந்துட்டான், அவனை கடைசி வரைக்கும் நீங்கள் அசைக்க முடியாது, அசைக்கவே முடியாது. என்ன காரணம்னா அங்கே வீழ்ச்சிக்கு எதை போய் நீ சொருகுவ? ச விக்கெட் இன் விக்கெட் கேட். ஒரு கேட் இருக்குது, அந்த கேட்டில் வந்து பெரிய கேட்டு, அந்த கேட்டுக்குள்ளே போய் வந்து இன்னொருத்தன் நுழையிறதுக்கு வந்து விக்கெட் கேட்டுன்ற சின்ன கேட் இல்லை. யாராலையும் வந்து என்ன சொன்னான்னா இவர்களை அசைக்க முடியாது. இது வந்து என்ன சொன்னான்னா லக்கணத்திற்கு கிடையாது, ஒன்லி ராசிக்கு மட்டும்தான், ராசிக்கு மட்டும்தான். அந்த இடத்தில் கிரகம் இருந்தால், இப்போ ஒருத்தனுக்கு மிதுனத்தில் கிரகம் இருக்கிறது, சிம்மத்தில் கிரகம் இருக்கிறது, தனுசில் கிரகம் இருக்கிறது, கும்பத்தில் கிரகம் இருக்கிறதுனா அந்த கிரகத்தை வந்து நீங்கள் வீழ்த்த முடியாது. வீழ்த்துறதுக்கு வந்து எல்லா முயற்சிகளும் பண்ணுவான். இவன்கிட்ட போய் மோதி ஒன்றும் செய்ய முடியாடா அப்படின்ட்டு ஓடிடுவான். அந்த அளவுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா, அதாவது வந்து எந்த பக்கம் வந்து சுற்றி பார்த்தாலும் என்ன சொன்னான்னு, ஏதாவது ஒரு சின்ன இடம் வந்து நமக்கு கிடைச்சா தானே அந்த கே இதை வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த கோட்டைக்குள் போய் நாம் வந்து அவர்களை ஜெயிக்க முடியும். அதை விட்டுட்டு என்ன சொன்னான்னா அந்த கோட்டைக்குள்ளேயே போக முடியாத லெவலுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அங்கே வந்து என்ன சொன்னோன்னா அவ்வளவு தூரத்திற்கு வந்து அங்கே இருக்கிற நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய நட்சத்திரம் மிதுனத்தில், ராகுவுடைய நட்சத்திரம், குருவுடைய நட்சத்திரம். அதே சமயத்தில் சிம்மத்தில் பார்த்தீங்கன்னா கேதுவுடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம். தனுசில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து கேதுவுடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம், அதற்கடுத்து என்ன சொன்னால் சூரியனுடைய நட்சத்திரம். கும்பத்தில் பாருங்கள், கரெக்டாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செவ்வாயுடைய நட்சத்திரம், ராகுவுடைய நட்சத்திரம், குருவுடைய நட்சத்திரம். அப்போ நீங்கள் இந்த ராசிக்காரங்களில் பாருங்கள், எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு பூராட நட்சத்திரம், சந்திரன் அங்கே இருக்கா, அசராமல் இருப்பான். அவனுக்கு தண்டனை கொடுக்கணும்னு நினச்சாலும் என்ன சொன்னான்னா கடைசியில் வந்து என்ன சொன்னா தண்டனை கொடுக்க முடியாது. எந்த இடத்துல லூப் லைன் அங்கே இருக்குது? இதே ஒரு மிதுன ராசி சந்திரன் அங்கே இருக்குது, தவறு பண்ண பிறகும் அதற்கு தண்டனை கொடுக்க முடியவில்லை. ஏன்? அங்கே என்ன இருக்குது? எங்கே அங்கே அங்கே வந்து என்ன சொன்னானே ஏதாவது வந்து என்ன சொன்ன நீசம் என்று சொல்லக்கூடிய ஒன்று இருந்தால் தானே அங்கே போய் வந்து குத்த முடியும். சிம்மராசி ஒன்று இருக்கிறது, நம்ம பார்க்கலையா? தண்டனை தண்டனை கொடு கொடுத்த பிறகும் சீஃப் மினிஸ்டராக வந்து அந்த கேஸ் அடி சீஃப் மினிஸ்டராக வந்து கடைசியில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த கௌரவத்தோடையே தன்னுடைய வாழ்நாளை முடித்த வந்து மக நட்சத்திரம் சிம்மராசி என்று சொல்லக்கூடிய நம்முடைய முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மா அவர்களை நீங்கள் பாருங்கள். அவர்களை எந்த ரூபத்தில் இடித்து பார்த்தாலும் கடைசியில் ஜெயிக்க யாராலையும் முடியல. எல்லாரும் வருத்தப்பட்டாங்க. இறந்த இறந்த போது வந்து வருத்தப்படாதவர்கள் யாராவது இருந்தார்களா? வருத்தப்படாதவர்கள் யாராவது இருந்தார்களா? வருத்தப்படாத யார் இருந்தாங்களா? எல்லோரும் வருத்தப்பட்டார்கள். ஏன்னா அந்த மாதிரி ஒரு அமைப்பு. அப்போ இந்த நாலு ராசிகளுக்கு உண்டு. அந்த அளவுக்கு வந்து என்ன சொன்னான்னா அதில் ஒரு கிரகம் இருந்தது என்ன, சந்திரன் இருந்தாலும் வலிமையானது. சந்திரன் இருந்தாலும் வலிமையான மனோநிலைக்காரன். அவனை போய் வந்து ஏதாவது வந்து ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னான், நமக்கு எங்காவது வந்து என்ன சொன்னான்னா ஆஸ்பத்திரிக்கு போகணும்னு நோய் இருந்தால் தானே ஆஸ்பத்திரிக்கு போக முடியும். நோயே இல்லாமல் ஆஸ்பத்திரிக்கு எதுக்கு நீ போக முடியும்? அதே மாதிரி தான் எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்த ஒரு காலத்திலும் மனிதன் இந்த நாலு ராசிகளை நீங்கள் அசைச்சு பார்க்க முடியாது. ராசிகள் மட்டுமே. லக்கணத்தை அசைச்சு பார்த்துருவாங்க. ஏன்னா லக்கணம் அங்கே ஒரு கிரகம் இருந்தாலும் அசைச்சு பார்க்க முடியாது. லக்கண புள்ளி அப்படிங்கிறது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த லக்கண புள்ளிக்கு உண்டான கிரகம் எங்கே தள்ளி இருக்குது, அப்போ லக்கணங்கள் வந்து அசைத்து பார்த்துருவாங்க. ராசியை அசைத்து பார்க்க முடியாது. இது எனக்கு தெரிஞ்சு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நான் கண்ட உண்மை. அதனால் இந்த நாலு இடங்களில் இருக்கின்ற கிரகம் உங்களுக்கு அட்சய பாத்திரம் மாதிரி. நாலு கிரகங்கள் இருக்கின்ற இடம் உங்கள் கிரகங்கள் உங்களுக்கு அட்சய பாத்திரம் மாதிரி. அந்த கிரகங்களை நீங்கள் பூ போட்டு எப்பயுமே கும்பிடுங்கள். பூ போட்டு எப்பயுமே கும்பிடுங்க. அந்த நாலு இடத்துல இருக்கிற கிரக சந்திரன் இருக்கா, வலிமையாக கும்பிடுங்க, உங்களுக்கு பெரிய அருட்கடாட்சம் கிடைக்கும். என்ன கிரகம் இருந்தாலும் வந்து அருட்கடாட்சம் கிடைக்கும். அதில் அந்த இடத்துல கிரகம் வகிப்பதற்கு நம்முடைய முன்னோர்கள் வந்து என்ன சொன்னா அனுகிரகம் செய்திருந்தால் நமக்கு அந்த இடத்துல கிரகம் உட்கார்ந்துருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அசைக்க முடியாது, அசைக்க முடியாது. ஆமாம், அதில் மாற்று கருத்தே கிடையாது. அவ்வளவு அருமையான இடங்கள் இந்த இடங்கள். ஏன்னா உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா, சில கண்ட்ரீஸை பாருங்கள், என்ன செஞ்சாலும் ஒன்றும் செய்ய முடியாது. எப்படி அப்படின்னா அங்கே வலிமை இருக்கிறது. ஏன்னா லூப் லைன் என்று சொல்லக்கூடிய நம்பர் டூ அந்த இடத்துல வந்து பண்ண முடியாது, நடக்காது. ஆனால் ஜெயிச்சிருவாங்க. அதனால் மற்ற எட்டு இடங்களிலிருந்து கிரகங்கள் இருந்தால் இருந்து நீங்கள் அனுபவித்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் உஷாராக இருங்க. இப்போ ஒரு மேச லக்கணத்துக்காரன் சனிகிட்ட வந்து பத்திரமா இருக்கும்.
ஒரு ரிஷப லக்கணத்துக்காரன் ராகு கேதுகள்கிட்ட பத்திரமா இருக்கணும். கடகலக்கணத்துக்காரன் செவ்வாய், கடகலக்கணத்தில் பிறந்தவன் செவ்வாயுடைய செவ்வாயிட்ட பத்திரமா இருக்கணும். அதற்கடுத்து என்ன சார், கன்னி லக்கணத்தில் போய் பிறந்த சுக்கிரன்ட்ட ப கவனமாக இருக்கணும். துலா லக்கணத்தில் போய் பிறந்தவன் சூரியன்ட்ட கவனமாக இருக்கணும். விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவன் சந்திரன்ட்ட கவனமாக இருக்கணும். மகர லக்கணத்தில் போய் பிறந்தவன் குருவிடம் கவனமாக இருக்கணும். மீன லக்கணத்தில் போய் பிறந்தவன் புதன்கிட்ட கவனமாக இருக்கணும். இவங்க தான் அந்த கர்மாவை வந்து உங்களுக்கு பாய்சன் கணக்காக உள்ளே இறக்கி இறக்கக்கூடியவர்கள். பாய்சன் பாய்சன் கணக்காக உள்ளே இறக்கக்கூடியவர்கள். மேச லக்கணமாக சனியிடம் கவனமாக, ரிஷப லக்கணமாக ராகு ராகு கேதுகளிடம் கவனமாக இரு. கடக லக்கணமாக செவ்வாயிடம் கவனமாக இரு. அதற்கடுத்து வந்தாங்க சார் கன்னியா சுக்கிரனிடம் கவனமாக இரு. துலாமா துலா லக்கணத்தில் போயிருந்தா சூரியனிடம் கவனமாக இரு. விருச்சிகம் சந்திரனிடம் கவனமாக இருக்கணும். மக மகரம் குருவிடம் கவனம். மீனம் சுக்கிரனிடம் கவனம். என்னைக்கு இருந்தாலும் கர்மா அதன் வழியே அப்படி உள்ள பாய்சனை ஏற்றுவான். உண்மையாகவே ஏற்றுவான், உண்மையாகவே ஏற்றுவான். அதில் எந்த ஒரு மாற்றம். அங்கே ஒரு கிரகம் இருந்து அதோடைய ஆக்டிவேஷன் நம்ம வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். அது பண்ணாமல் எப்படி இருக்கும்? ஆனால் அதற்கு எதிர்வினை என்று சொல்லக்கூடியது கண்டிப்பாக இருக்கும். இதெல்லாம் புரிஞ்சிட்டு என்ன சொல்கிறான்னா, அந்த கிரகங்களுக்கு உண்டான தானியங்களை வந்து என்ன சொன்னால் அது ஒரு ஆக்டிவேஷன் ஆக்டிவேஷன் இல்லா இல்லாமல் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த இடத்துலேருந்து ஒரு கிரகம் தசை நடத்தலை, ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னா, அந்த இடத்தில் இருந்து ஒரு ஆகுதி அடைந்து கொண்டிருக்கிறோம். இப்போ பத்தாம் பாவம், ஒரு மனிதனுக்கு பத்தாம் பாவம் கடகன்னு வந்துருச்சு. தொழில் நல்லா ஓடிட்டுருக்கு, சூப்பராக ஓடிட்டுருக்கு. அங்கே ஆப்பு வைக்கிறவன் யார் தெரியுமா? செவ்வாய் வச்சிருவான். அப்போ கடகம் கடகம் பத்து குடையவனாக வந்தால் செவ்வாய்க்கு பிரீதி பண்ணிக்கிட்டு இரு, செவ்வாய்க்கு பிரீதி பண்ணிரு, செவ்வாயை செவ்வாயை வந்து ஐயா கெடுத்துறாதீங்கன்னு பிரீதி பண்ணிரு. எல்லா மனிதனுடைய தொழில் ஸ்தானத்தில் வா ரெண்டாம் இடமும் பத்தாம் இடத்தையும் கவனமாக பாருங்கள். ரெண்டாம் இடத்தை வந்து நீங்கள் கவனம், ரெண்டாம் இடத்தை கவனம் பார்த்து பார்த்தீங்கன்னா என்ன செய்வேன்னா, ரெண்டாம் இடம் ஒருத்தனுக்கு விருச்சிகம் வந்துருச்சுங்க, அங்கே சந்திரன் நேசம், சந்திரனுக்கு பிரீதி பண்ணு. சந்திரனுக்கு பிரீதி பண்ண உன் பணத்தை வந்து அந்த ஆள் கெடுக்க மாட்டார், கெடுக்க மாட்டார், கெடுக்கவே மாட்டார். என்ன காரணம்? பிரீதி என்பது என்ன சொல்றான்னா சமாதானம், சமாதானம். அப்ப அந்த சமாதானத்தை வந்து நீங்கள் பண்ணணும். அந்த சமாதானத்தை பண்ண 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 பிரீதி என்று சொன்னால் என்ன? பிரீதி, பிரீதினா கெடுக்காமல் இருப்பதற்குத்தான் பிரீதி. கப்பங்கட்டுதல், கப்பங்கட்டுதல் தான் பிரீதி. அப்போ இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டீங்களா நாம் ஏன் வந்து ஒவ்வொரு இடத்திலும் வந்து இந்த எட்டு இடத்துல வந்து சில நேரங்களில் தோத்துட்டு உட்காந்துருப்போம்.
எட்டு இடங்களில் நீங்கள் தோத்துட்டு உட்காந்துருப்பீங்க. என்ன காரணம்? அங்கே கெடுத்தது யார்? என்னென்னமோ வந்து என்ன சொல்கிறான்னா, அங்கே போனேன் இங்கே போனேன், ஒன்றுமே உங்களுக்கு கெடுக்கிறதுலே யாரும் கெடுக்க மாட்டாங்க. மேசத்து மேசம் தொழில் ஸ்தானாதிபதியாக வந்தால் சனிக்கு பிரீதி பண்ணிருங்க. ரிஷபம் தொழில் ஸ்தானாதிபதியாக வந்தால் ராகு கேதுகளுக்கு பிரீதி பண்ணிருங்க. கடகம் தொழில் ஸ்தானாதிபதியாக வந்தால் செவ்வாய்க்கு பிரீதி பண்ணிருங்க. கன்னி தொழில் ஸ்தானாதிபதியாக வந்தால் சுக்கிரனுக்கு பிரீதி பண்ணிக்கிடணும். சூரியன் தொழில் ஸ்தானாதிபதி, துலாம் தொழில் ஸ்தானாதிபதியாக வந்தால் விருச்சிகத்திற்கு பிரீதி பண்ணிடணும். விருச்சிகத்துக்கு பிரீதி, சாரி, துலாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி வந்து சூரியனுக்கு வந்து பிரீதி பண்ணிடுங்க. விருச்சிகம் தொழில் ஸ்தானாதிபதியாக வந்தால் சந்திரனுக்கு பிரீதி பண்ணிடுங்க. மகரம் உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதியாக வந்தால் குருவுக்கு பிரீதி பண்ணுங்க. மீனம் உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதியாக சுக்கிரனுக்கு பிரீதி பண்ணுங்கள். இதான் என் ஜோதிடத்தோடைய முடிவுரை. இதுக்குள்ளேருந்தே வரும், இதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அதனால் எனக்கு தெரிந்த, நான் அனுபவித்து கொண்டிருக்கிற ஒரு இருபத்தேழு வருட வாழ்க்கையில் வந்து இன்றைக்கு இந்த சரஸ்வதி பூஜையில் வந்து நான் பேச வேண்டியிருச்சு. ஏன்னா எனக்கு வந்து இந்த இதை இதை இந்த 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 சப்ஜெக்டை ஆரம்பிக்கும் போது பேர்வாதியில் இந்த வீடியோ கட் ஆகிட்டு, ஏன்னா எனக்கு இதை எப்படி இணைச்சி போடணும் அப்படிங்கிறது தெரியாது. முடிஞ்ச வரைக்கும் குழந்தைகள் வந்து இருக்குது, இன்றைக்கி லீவில் வந்திருக்கிறதுனால இணைச்சி போடுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறதா என்று பார்ப்போம். பார்த்தோம்னா வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக இணைச்சிடலாம், இணைச்சி போட்டுறேன். இல்லைன்னா தனித்தனியாக போடுவேன், கண்டிப்பாக புரிஞ்சு படிச்சுக்கிடுவீர்கள் என்று கூறி, இதுதான் வாழ்க்கையுடைய தத்துவம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.